சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்கள் ப்ளஸ் 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. முதல் அறிவிப்பாக ரேஷன் அட்டைக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் யாராச்சும் ரேஷன் கடையில் போயிட்டு பொருட்கள் வாங்க முடியாத நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அறிவிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்துடலாம். அதாவது ரேஷன் அட்டை மூலமாக தான் அனைத்து மக்களுக்குமே இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ரேஷன் பொருட்களில் தரம் ஏதாச்சும் குறைஞ்சு உங்களுக்கு வழங்குறாங்க, இல்லைனா ரேஷன் கடை மேலே உங்களுக்கு ஏதாச்சும் புகார்கள் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை ரேஷன் பொருட்கள் எனக்கு கம்மியாக வழங்குறாங்க அப்படின்ற புகார் இருந்தாலும் சரி, அதற்காக தான் மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்திலையுமே வந்துட்டு மக்கள் குறைதீர் முகாம் சொல்லி ஒன்று நடத்துருவாங்க. அது மூலமாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் தங்களுக்கு ஏதாச்சும் புகார்கள் இருக்குது ரேஷன் கடை மேலே இல்லை ரேஷன் பொருட்கள் மேலே அப்படின்னா தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் குறைதீர் முகாமில் உங்களுக்கு ரேஷன் கடையில் ஏதாச்சும் புதுசாக பெயர் சேர்க்கணும், இல்லைன்னா நீக்கம் செய்யணும், இல்லை ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பம் செய்யணும், இல்லை மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், மொபைல் நம்பர் கொடுக்கணும், இந்த மாதிரி ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்ட அனைத்து சேவைகளையும் நீங்கள் அந்த மக்கள் குறைதீர் முகாமில் செஞ்சுக்க முடியும். இது எங்கே நடக்க இருக்கு, எப்போ நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வருகின்ற பிப்ரவரி 8ஆம் தேதி அனைத்து மாவட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் காலையில் 10 மணியிலிருந்து பிற்பகல் 1 மணி வரையும் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் குறைதீர் முகாமில் உங்களுக்கு வெளி சந்தைகளில் வெளியில் இருக்க கடையில் ஏதாச்சும் விற்கப்படக்கூடிய பொருட்களில் புகார் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அங்கே தெரிவிக்கலாம். அது மூலமாக உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் கடையில் போயிட்டு இந்த மூத்த குடிமக்கள் அவங்க ரேஷன் கடை க்யூவில் நின்று பொருட்கள் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ இதற்காக தான் அதாவது ரேஷன் கடை ஊழியர்களே டைரெக்டாக அவங்களோட வீட்டுக்கு ரேஷன் பொருட்களை கொண்டு போயிட்டு விநியோகம் செய்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதற்கு நீங்கள் ஒரே ஒன்று மட்டும்தான் பண்ணணும். அங்கீகார சான்று அப்படிங்கிறத வாங்குனீங்கன்னா மட்டும் போதுமானது. மூத்த குடிமக்கள் உங்களுக்கு வீட்டுக்கே ரேஷன் பொருட்கள் உங்களை தேடி வந்துடும். நீங்கள் போயிட்டு க்யூவில் நிற்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ இந்த அங்கீகார சான்றை நம்ம எங்கே பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் சொல்லியிருந்த மாதிரி மக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொண்டு நான் வயதானவர், மூத்த குடிமக்கள் அப்படின்றதுக்கான ஒரு அத்தாட்சை ப்ரூஃப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கொடுத்து நீங்கள் அந்த அங்கீகார சான்று அப்படிங்கிறத உடனடியாக பெற்றுக்க முடியும். அப்படி இல்லை, இந்த மக்கள் குறைதீர் முகாமை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்கிட்டயே நீங்கள் கேட்கலாம். அங்கீகார சான்று வாங்குறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, அதை எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு அந்த அங்கீகார சான்று அப்படிங்கிறது கிடச்சிரும். அது மூலமாக நீங்கள் ஈஸியாக வீட்டில் இருந்தே உங்களுக்கு தேவையான பொருட்களை ரேஷன் கடையிலேருந்து பெற்றுக்க முடியும். இல்லை, நான் ரேஷன் கடைக்கே போயிட்டு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சரி, அந்த அங்கீகார சான்றை வச்சு நீங்கள் க்யூவில் நிற்க தேவையே அவசியமே கிடையாது. டைரெக்டாக உள்ளே போயிட்டு நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த அறிவிப்பு நிறைய பேருக்கு தெரியாமே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள், கட்டாயமாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.